குழந்தை என்று நினைத்தேன், உன் வருகையினால் வயதடைந்தேன். என்னை மறுபடியும் சிறு பிள்ளையாய் செய்வாயா?
கட்டிலிடும் வயதில் தொட்டிலிடச் சொன்னால் சரியா சரியா?
ஹாய் my உறவுகளே, உங்களுக்கு நம்மளோட சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ் நோட்டிபிகேஷன் அவங்களுக்கு உடனுக்குடன் வரும்.
அதுக்கப்புறம் உங்களோட பொன்னான கருத்துக்களை அப்படியே கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணிட்டு போங்க.
இன்னைக்கு நம்மளோட சப்ஸ்கிரைபர் சிஸ்டர் பொன்மணி சசி அவங்க பையனோட பர்த்டேவை செலிப்ரேட் பண்றாங்க. அவங்க பையனோட நேம் முத்துக்குமார். அவங்களுக்கு நம்ம எல்லாருமா சேர்ந்து பர்த்டே விஷ் பண்ணிடலாமா? Many more happy returns of the day Muthukumar. Okay, வீடியோக்குள்ள போயிடலாமா?
அரவிந்த் என்னடா சொல்றா? அப்போ அவ கம்பெனில எல்லாருக்கும் கால் பண்ணி பார்த்துட்டியா? எங்க போலனா எங்க தாண்டா போயிருப்பான்?
அப்பா எனக்கும் அதாப்பா குழப்பமா இருக்கு. அண்ணாவோட பிசினஸ் பார்ட்னர்ஸ் எல்லாருக்குமே கால் பண்ணி பார்த்துட்டேன். ஆனா எங்கேயும் போகலன்னு சொல்றாங்க. எதுவும் மீட்டிங் கூட இல்லையா?
ஆ அரவிந்த், அவன் கூடயே சுத்துவாங்களே க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் ரெண்டு பேரு, அவங்களும் கால் பண்ணி பாத்தியாப்பா?
ஆ பார்த்தேப்பா, அவங்க கூடயும் அண்ணன் இல்லையா. அப்பவே ஆபீஸ்ல இருந்து கிளம்பிட்டாராம்.
யாருக்குமே தெரியலனா அவன் எங்கதான் போயிருப்பான்? நைட்டு எப்பவுமே அவன் வீட்டுக்கு வராம இருக்க மாட்டானே. இந்த பையன் ஏன் தான் இப்படி நடந்துக்கிறானே புரியல.
ம் எங்க போயிருப்பான்? குடிச்சிட்டு கூத்து அடிச்சிட்டு இருப்பான். அவனுக்கு இதே வேலையா போச்சு, கொஞ்சம் கூட பொறுப்பு கிடையாதுமா.
ஆமா, என்னம்மா மனசுல நினைச்சிட்டு இருக்கா? நாங்க நாங்களே அண்ணனை காணோன்னு பதறி போயிருக்கோம். நீ என்னடானா அண்ணாவை திட்டிட்டு இருக்க? உனக்கு கொஞ்சம் கூட மனசாட்சி இருக்கா இல்லையா? ச்சே.
பார்வதி இங்க பாரு, உன்ன நாங்க யாரும் அங்க வெயிட் பண்ணிட்டு இருக்க சொல்லல. உனக்கு விருப்பம் இல்லைன்னா பேசாம போய் படுத்து தூங்கு. அதுக்காண்டி கண்டதையும் பேசிட்டு இருக்காத. உனக்கு அவனை பிடிக்காம இருக்கலாம், அதுக்காண்டி இந்த நேரத்துலயும் அவனை பேசிட்டா இருப்பான். அவன் எவ்வளவு குடிச்சாலும் டைமுக்கு வீட்டுக்கு வந்துருவான், அது உனக்கு தெரியும்ல. இருந்தாலும் கொஞ்சமா பதட்டம் இல்லாம வாய்க்கு வந்ததெல்லாம் பேசிட்டு இருக்க.
ம் குடிக்கிற பயலுக்கு ஒரு வக்காலத்து வேற. உங்க அண்ணன் பையனுக்கு என்ன ஒண்ணும் பொறுக்காத. நீங்களாச்சு அவனாச்சு, எனக்கு என்ன வந்துச்சு?
அப்பா ஏன்பா இந்த அம்மா இப்படி இருக்காங்க?
கொழுப்புடா, உடம்பு பூரா கொழுப்பு.
அப்பா, அண்ணனுக்கு என்னாச்சுன்னே தெரியலப்பா. எனக்கு என்னவோ ரொம்ப பயமா இருக்கு. அண்ணா வீட்டுக்கு வந்துருவார்லப்பா.
வந்துருவா மக்களே, நீ நீ போய் தூங்கு, நாளைக்கு காலேஜ் இருக்குல்ல.
ஆ அப்பா, நானும் அண்ணனோட ஃப்ரெண்ட்ஸும் அண்ணன் எங்கேயாவது தெரிஞ்ச இடத்துக்கு போயிருக்காங்களான்னு பாத்துட்டு வரோம். நீங்க நித்யாவை பாத்துக்கோங்கப்பா.
சரிடா, எதா இருந்தாலும் எனக்கு கால் பண்ணு.
ஆனா என்னன்னா இது, நைட்டு ஃபுல்லா தேடிட்டோம், ஆனா அவரை எங்கேயுமே காணலையே.
ஆமாண்டா, அதான் எங்களுக்கே என்னன்னு தெரியல. ஆனா எங்க கிட்ட சொல்லாம எங்கேயுமே இது வரைக்கும் போனதில்ல.
ஆனா இன்னும் கொஞ்ச நேரம் தேடி பாப்போமா? அப்படி இல்லைன்னா போலீஸ்லயாச்சும் கம்ப்ளைண்ட் பண்ணிடுவோமே. எனக்கு என்னவோ ரொம்ப பயமா இருக்கு. டே ஹர்ஷித்து, அவன் சொல்றதும் கரெக்டு தான். இப்படியே தேடிட்டே இருந்தா எனக்கு எதுவும் சரியா தோணல. இன்னும் கொஞ்ச நேரம் பார்த்துட்டு போலீஸ்லயாச்சும் கம்ப்ளைண்ட் கொடுப்போம்டா.
டேய் டேய், கொஞ்ச நேரத்து அந்த பக்கம் என்னடா கூட்டமா நிக்கிறாங்க?
ஆமாண்ணா, எல்லாரும் கூட்டமா நிக்கிறாங்க. விழுந்து கிடக்குறது அபி, அபி என்ன வண்டி மாதிரியே இருக்கு. அண்ணா ஸ்டாப் பண்ணுங்க.
அட பாவி சண்டாளியலா, இதுகளுக்கு அழுகாச்சி சீனு இன்னுமா முடியல. அப்ப இதுக்கு ரெண்டும் நைட்டு ஃபுல்லா தூங்காம முழிச்சியா இருந்துச்சுக்க. மூளை கட்டதுவ போனவனை விட்டு தள்ளிட்டு இருக்கத அனுபவிப்போன்னு இல்லாம அவனே தேடிட்டு கிடக்குதுவப்பா. அவனே காணாம போனாலும் இவியல் விட மாட்டாவ. ம், அவன் சீரழிவுதான். அம்மா எதுக்குமா ஏதோ முடங்கிட்டே நிக்கிற? நாங்களே அண்ணனை காணோன்னு நைட்டு ஃபுல்லா தூங்காம தூங்காம இருக்கோம். நீ மட்டும் இப்படி ஃப்ரெஷ்ஷா வந்து நின்னுட்டு இருக்க. இது என்னடி கூத்தா இருக்கு? நானும் உங்களை தூங்கண்டான்னு சொன்னேன். கண்டவனுக்காண்டி தூங்காம முழிச்சிட்டு இருந்துட்டு எதுக்கிட்டு யா உயிரை எடுக்கா?
பார்வதி, இதுக்கு பிறகு ஒப்பிய பத்தி ஏதாவது பேசுன இந்த வீட்லயே இருக்க முடியாது. எவனுக்கு வீடுன்னு இருக்கா? எல்லாம் எல்லாம் அவனுக்கு, அவன் அப்பனுக்குள்ளது. எனக்குள்ளதெல்லாம் நான் பிசினஸ்லயே லாஸ் ஆகியாச்சு. முறையா அதுக்கு இருக்க முடிஞ்சுன்னா இரு, இல்லைன்னா போயிட்டே இருவான் அப்பன் வீட்டுக்கு.
எப்பா பாவி பையன் விரட்டி விட்டாலும் விட்டுருவான்ப்பா, பேசாம போவோம். குடிகார பையன் எங்க குடிச்சிட்டு உளுந்து கிடக்கானோ அது சொன்னாலும் நம்ப மாட்டாவ.
கடவுளே, என் அபி அண்ணனை எனக்கு எவ்வளவு பிடிக்கணும் உனக்கே நல்லா தெரியும். அவராலதான் நாங்க எல்லாரும் இவ்வளவு சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருக்கோம். அவர் இல்லைன்னா எங்களுக்கு என்ன ஆகிருக்குன்னே தெரியாது. அண்ணா, அண்ணாவோட வாழ்க்கையில நடந்த கசப்பான விஷயத்துல அண்ணன் ரொம்பவே உடஞ்சு போயிருந்தாரு. அதோட வலி அவரு வெளியில சொல்லாட்டியும் மனசுக்குள்ள அழுறது எனக்கு நல்லாவே தெரியும். ஒருவேளை அந்த விஷயத்த மனசுல வச்சுட்டு அவர் ஏதாவது பண்ணிக்கிட்டாரா? அப்படி எதுவும் இருக்க கூடாது. என் அண்ணனுக்கு எதுவுமே நடந்திருக்க கூடாது. அவரு நல்லபடியா வீட்டுக்கு வரணும். அண்ணா, அபி அண்ணா, அண்ணா உங்களுக்கு என்னாச்சு? அண்ணா உனக்கு என்னாச்சுன்னா? என்ன கட்டு கையில எதுக்கு கட்டு போட்டிருக்கீங்க?
இது என்னப்பா கோலம்? டேய், நீங்க மூணு பேரும் என்னடா வாயில கொழுக்கட்டை வச்சிருக்கீங்க? போய் திறந்து சொல்லுங்க என்னாச்சு? நல்லா குடிச்சிட்டு டிரைவ் பண்ணிருக்கான். காரை கண்ட்ரோல் பண்ண முடியாம மரத்துல போய் இடிச்சிருக்கான். நல்ல வேளை உயிருக்கு எந்த ஆபத்தும் இல்ல.
கையில தான் கொஞ்சம் அடி, அதனாலதான் ஹாஸ்பிட்டல் போய் கட்டி போட்டுட்டு வந்திருக்கோம். டாக்டர் என்ன சொன்னாங்க? நீங்க பயப்படுற அளவுக்கெல்லாம் ஒண்ணும் இல்ல, ஒரு த்ரீ டேஸ் ரெஸ்ட் எடுக்க சொன்னாங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் குடிச்சிட்டு எங்கேயாவது போய் இடிக்க சொன்னாங்க இல்ல?
தெரிஞ்சா சரிதான்.
சரி, உனக்கு என்னடி, போய மூடிட்டு நில்லு. ஹபி, உனக்கு இப்ப என்னடி பிரச்சனை? எதுக்கு குடிச்சு குடிச்சு இப்படி உடம்ப கெடுத்துட்டு இருக்க?
என்னை சுத்தி நடந்த துரோகத்தெல்லாம் மறக்கிற வரைக்கும் நான் இப்படிதான் குடிப்பேன். யாரும் என்ன எதுவும் கேட்க வேணாம்.
சொன்னா கேட்கவே செய்வாவ. அந்த முரட்டு பெல்ட்ட வாய் கொடுத்து நீ ஒரு அடியும் வாங்குவார்.
இவனா இவனை இப்படியே விட்டா சாரி போடாது. அந்த பொண்ணை இவனுக்கு கட்டி வச்சே ஆகணும், அப்பதான் திருந்துவான். இப்பவே இன்னைக்கே இது அவன்கிட்ட சொல்லணும். சொல்ல வேண்டிய முறையில சொன்னா எல்லாம் சம்மதிப்பான்.
சின்னக்கா நைட்டு நல்லா தூங்கிட்ட போல, இப்பதான் முழிச்சிருக்க. மணி எத்தனைன்னு பாத்தியா நீ?
அதெல்லாம் இருக்கட்டுடி பப்ளு, நீ இன்னும் காலேஜ்க்கு போகாம இருக்க?
இல்லக்கா, இன்னைக்கு நான் லீவ் போட்டுட்டேன்.
என்னது லீவு போட்டுட்டியா? இவங்க பெரிய கலெக்டர் ஆபீஸ்ல வேலை பாக்குறாங்க, அப்படியே லீவு போட்டுட்டாங்களாம். அடிங்க.
அச்சோ அக்கா, நைட்டு நீ ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருந்தியா? என் மனசே கேட்கலக்கா. அதான் அதுக்கு ஆறுதலா இன்னைக்கு நான் லீவ் போட்டுட்டேன்.
ஏன் சாக்குல காலேஜை கட் பண்ணிட்டேன்னு சொல்லு.
அக்கா சும்மா இரு.
காலேஜ் போகாத பிள்ளைய நீங்க மடியில வச்சு தாளாட்டிட்டு இருக்கீங்க. என்னப்பா குட் மார்னிங்ப்பா.
குட் மார்னிங் டா. இன்னைக்கு என்ன இவ்வளவு நேரம் கழிச்சு முடிச்சிருக்க? ஆபீஸ் போண்டாமா?
இல்லப்பா இன்னைக்கு கொஞ்சம் டயர்டா இருக்கு, அதான் ஆபீஸ்க்கு லீவ் போட்டுட்டேன்.
சரி மக்களே, வா வந்து உட்காரு, சாப்பிடு. சரி ஜானகி, நீயும் என்ன சாப்பிடல, வந்து சாப்பிடு பிள்ளைங்க கூட.
சாப்பாடா? எனக்கு ஒண்ணும் வேண்டாம், ஆனா அவிச்சு பிறகு வச்சிருக்கேன், எல்லாரும் போய் சாப்பிடுங்க.
என்னத்துக்கு இவ இப்படி மூஞ்சி தூக்கிட்டு நிக்கா?
என்னம்மாச்சு இன்னும் சாப்பிடாம இருக்க? டெய்லி காலையில இதுக்கு மட்டும் சாப்பிட்டு முடிச்சிருப்பியே. நான் எதுக்கு சாப்பிடணும்? ஒண்ணும் வேண்டாம், நீங்களே போய் சாப்பிடுங்க. என்னம்மா சொல்ற? ஹம், இந்த வீட்டுல எனக்கு பிடிச்ச மாதிரியே எல்லாம் நடக்கு. நான் சொல்றது யார் கேக்கா? ரெண்டு பொண்ணுங்களை பெத்து வச்சிருக்கேன், ரெண்டுமே என் பேச்ச கேட்டு மதிக்காது. அத போல நானும் இனி எனக்கு பிடிச்சதை தான் பண்ணுவேன். எனக்கு பிடிச்சா சாப்பிடுவேன், இல்லைன்னா சாப்பிடாம அந்த கிடந்து சாவுவேன். யாரும் என்னை பத்தி கவலைப்படாண்டாம்.
எலி ஏன் அம்மனை குண்டியோட அலைவுன்னு பார்த்தா இதுக்குதானா?
அம்மா என்னம்மா எதுக்குமா இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்க? என்ன யாரும் மதிக்காத போது நான் எதுக்கு உயிரோட இருக்கணும்? உயிரோட இருந்ததா என்னத்தை சாதிக்க போறேன்?
அதுவும் சரிதான்.
ஓய் சும்மா இரு, சோத்துல விஷத்தை வச்சு விடுவேன்.
இவ செஞ்சாலும் செய்வோம்.
இப்ப யாரும் உங்களை மதிக்கலாமா? நாங்க ரெண்டு பேரும் நீங்க எது சொன்னாலும் கேக்குறோம், அப்பாவும் தான். அதுக்கப்புறம் உங்களுக்கு என்னதான் பிரச்சனை? அப்படியா? அப்போ இந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்க.
முடியாதுல, உன்னால முடியாது. சரி விடு, நான் சாப்பிடாம கிடந்து சாவேன். நீயே என்ன பத்தி ஒண்ணும் கேட்காத. ஐயோ அம்மா, இப்ப என்ன, நான் கல்யாணம் பண்ணிக்கணும் அவ்வளவுதானே? சரி பண்ணி தொலைகிறேன். நீ இருங்க நேருங்க, அங்க பாருங்க, நம்ம பிள்ளை கல்யாணத்துக்கு சம்மதிச்சுட்டா.
ஜானு பரவாயில்லையே, அங்கோடி அங்கோடியே பேசி சம்மதிக்க வச்சுட்டியா? எப்பா இப்படி சொல்லுவான்னு நான் நினைச்சு கூட பாக்கல. கூடிய சீக்கிரம் கல்யாண சாப்பாடு போட்டுடலாம்.
ம் நான் என்ன பேசிட்டு இருக்கேன், இவர் என்ன பேசிட்டு இருக்காரு? திங்கிறதுலயே குறியா இருக்கப்பா. போங்க போங்க, சீக்கிரமே அந்த அண்ணாச்சி கிட்ட பேசி நல்ல முடிவுல எடுங்க.
ஆமா ஆமா, நானும் கல்யாண சாப்பாடு சாப்பிட்டதுல அந்த விஷயத்தையே மறந்து போயிட்டேன்.
ம், நான் பேசுனது தப்புதான், அதுக்குதான் நான் மன்னிப்பு கேட்டுட்டேனே. அதுக்கப்புறமும் கூட எவ்வளவு திமிரு இருந்தா அவ அப்படி பேசிட்டு போவா. எலும்பி நிக்கிறதுக்கு கூட வக்கு இல்ல, அதுல திமிரு மட்டும் கோடி கோடியா கொட்டி தாண்டி கிடக்குது உனக்கெல்லாம். என்னமோ பெரிய அழகு ராணின்னு நினப்பு மனசுல. ச்சே, கரெக்டு தான், நீ கொஞ்சம் அழகா இருக்கணும். அதுக்கு உன் திமிர இந்த அபி கிட்ட காமிக்கிறல்ல.
அபி,
சித்தப்பா வாங்க.
ஏன்பா இப்படி இருக்க?
ஏன் சித்தப்பா எப்படி இருக்கேன்?
புரியல, எதுக்கு இப்படி பொறுப்பே இல்லாம சுத்திட்டு இருக்க? உனக்கு என்னதான் பிரச்சனை? உன் வாழ்க்கையே நீயே அழிச்சுக்கிற. இத்தனை வருஷமா நீ உன் வாழ்க்கைய அழிச்சுக்கிட்டதெல்லாம் போதும். இனிமையாவது நான் சொல்றத ஒழுங்கா கேளு.
என்ன சித்தப்பா சம்பந்தமே இல்லாம உளறிட்டு இருக்கீங்க?
சம்மந்தம் இல்லாம எல்லாம் பேசல அபி. நான் இது வரைக்கும் உன் இஷ்டப்படிதான் எல்லாமே பண்ணிட்டு இருக்கேன். உன் அப்பா உனக்கு கொடுத்தா அதே ஃப்ரீடம் நான் உனக்கும் கொடுத்தேன். நீ அடிக்கடி ஒரு வார்த்தை சொல்லுவே, என் அப்பா போலதான் நீங்களும் அப்படின்னு. அது உண்மையா இருந்தா நான் சொல்ற விஷயத்துக்கு நீ ஓகே சொல்லணும்.
என்ன விஷயம் சித்தப்பா? நீங்க கேட்டா நான் மாட்டேன்னு சொல்லுவேனா? என்ன விஷயம்னு சொல்லுங்க.
நான் உனக்காக ஒரு பொண்ணு பார்த்திருக்கேன். ரொம்ப நல்ல பொண்ணுடா, உனக்கு பொருத்தமான பொண்ணு. அவளை நீ கட்டிக்கணும்.
வாட், என்ன சொல்றீங்க?
ஆமாடா, உண்மைதான் சொல்றேன். நீ கல்யாணம் பண்ணிக்கணும். இத்தனை நாள் முடியாதுன்னு சொன்னதெல்லாம் போதும். நீ என்ன உன் அப்பா அம்மா தான் பாக்குறேன்னா இதுக்கு ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். அப்படி ஒத்துக்கலன்னா இதுக்கப்புறம் நான் இந்த வீட்டுல இருக்கிறதுல எந்த அர்த்தமும் கிடையாது. இது உன் அப்பாவோட உழைப்பு, உன்னோட உழைப்பு. இதுல இருந்து உட்கார்ந்து சாப்பிட எனக்கு விருப்பமே இல்ல. நீ இப்படி குடிச்சு குடிச்சு அழிஞ்சு போற போது நான் மட்டும் எதுக்குடா அங்க இருக்கணும்?
What nonsense you are talking? என்ன சித்தப்பா உளறிட்டு இருக்கீங்க?
உளறலடா, இதுதான் என் முடிவு. நல்லா யோசிச்சு சொல்லு. இல்ல நான் என் புள்ள குட்டிங்களை கூட்டிட்டு வெளியில கிளம்பிட்டேன். எனக்குன்னு ஒரு ஆரோ குளமோ இல்லாமல போயிரும்.
என்ன சித்தப்பா இவ்வளவு பெரிய குண்டா தூக்கி போட்டு போறாரு? என்னடா அபி உனக்கு வந்து சோதனை? கொஞ்ச நாளா இந்த அனு தான் டார்ச்சர் பண்ணிட்டு இருந்தா, இப்போ சித்தப்பா வேற ஸ்டார்ட் பண்ணிட்டாரே. நோ, இந்த கல்யாணத்துக்கு நான் சம்மதிக்கவே மாட்டேன். இந்த உலகத்திலே நான் அதிகமா வெறுக்கிறது காதல், கல்யாணம், பொண்ணுங்க, இந்த மூணையும் தான். இந்த மூணுல எந்த விஷயத்தையும் இதுக்கப்புறம் நான் என் வாழ்க்கையில பண்ணவே மாட்டேன். சித்தப்பாவை நான் மதிக்கிறேன்னா அதுக்காக இந்த கல்யாணத்தெல்லாம் பண்ணி என் லைஃப திரும்பவும் ஸ்பாயில் பண்ண நான் விரும்பல. இந்த கல்யாணம் வேணான்னு இப்பவே சித்தப்பா கிட்ட சொல்லணும்.
பாலா சொல்லுடே. டே ஹரி, ஒரு குட் நியூஸ் தான். நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். என்னடா என்ன குட் நியூஸ்? என் பொண்ணு கல்யாணத்துக்கு சம்மதிச்சிட்டா பாத்துக்க. நிஜமாவா பாலா? நானும் பயந்துட்டே இருந்தேன் பாத்துக்கோ, உன் பொண்ணு சம்மதிப்பாளா மாட்டாளான்னு. இப்ப தாண்டா சந்தோஷமாவே இருக்கு. அவளை சம்மதிக்க வைக்க பெரிய போராட்டமே நடந்துட்டுனா பாத்துக்கேன். எப்படியோ ஒரு மாதிரியா ஒத்துக்கிட்டா. அது சரி, மாப்பிள்ளை கிட்ட பேசுனியா? என்னடா சைலண்டா இருக்க? மாப்பிள்ளை கிட்ட பேசுனியா? அவர் என்ன சொன்னாரு? இன்னைக்கு தாண்டா பேசுனேன், கட் அண்ட் ரேட்டா சொல்லிட்டேன், இந்த கல்யாணத்தை நீ பண்ணிதான் ஆகணும்னு. ஆனா சீக்கிரமா முடிவை சொல்லுவான். அவன் என் பேச்செல்லாம் தட்டவே மாட்டான்டா. அவனை சம்மதிக்க வைக்கிறது என் பொறுப்பு. நீ கல்யாண ஏற்பாடெல்லாம் பண்ணு. நாங்க நாளைக்கே உன் பொண்ணை பார்க்க வரோம். வீட்டுல வந்து பேசுறது தானே முறையா இருக்கும். ஆமாடா, நல்ல முடிவா சொல்லு. பாலாக்கு நான் வாக்கு வேற கொடுத்தாச்சு. இந்த அபிய நம்பிதான் எல்லா ஏற்பாட்டையும் பண்ணிட்டு இருக்கேன். ஆனா அவன் மட்டும் முடியாதுன்னு சொல்லிட்டான். பாலா குடும்பத்து முன்னாடியே நான் தலை குனிஞ்சுதான் நிக்க வேண்டியிருக்கும். குத்த வாக்க மீறி எனக்கு பழக்கமும் இல்லை. இப்ப இந்த அபி என்ன நினைச்சிட்டு இருக்கான்னு வேற புரியலையே.